ஹாய் மக்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நான் லைவ் வந்து விட்டேன். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க என்னோட லைவ். ம்.
அது வரைக்கும் என்ன பண்ணுவேன்?
தூங்கிட்டு இருந்தேன். வாங்க நண்பர்களே. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி யோசி.
ஹாப்பி புளியார்கள் சதுர்த்தி.
பிள்ளையாருக்கு பர்த்டே. ஒருத்தன் கேக் கட் பண்ணணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கான்.
நம்ம வள்ளலார் கதை சொல்ல.
வள்ளலார் புக் எடுத்துட்டு வா, கதை சொல்றேன்.
வள்ளலார் புக் எடுத்துட்டு வா.
நீ போய் எடுத்துட்டு வா. ஏ ஏ ஓசி ஓசி, இறங்கு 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 இறங்கம்மா. இந்த இருக்கு பாரு. ஹாய் ஜெய், வாங்க வாங்க. Welcome welcome. Happy Ganesh Chaturthi, happy Vinayagar Chaturthi, welcome வாங்க. நல்லா இருக்கீங்களா Jai?
நான் சாப்பாடு போட்டுக்கிறேன்.
Like done, thank you Karthi. How are you? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
போட்டேன். அம்மா அம்மா சொல்லு போகல.
நீ தான் படிக்கணும். வள்ளலார் பெருமானார் வாழ்வியல் பாடங்கள். நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். How about you? Fine fine. சாப்பிட்டீங்களா? எப்படி போச்சு விநாயகர் சதுர்த்தி? கோயிலுக்கெல்லாம் போனீங்களா? அவங்களுக்கு விஷ் பண்ணீங்களா? ஏம்மா விஷ் பண்ணீங்களா உங்களுக்கு? நோ. ஃபெஸ்டிவல் எப்படி போச்சு? சூப்பரா போச்சு எங்களுக்கு இன்னைக்கு. நல்லா சூப்பரா ஜாலியா போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு Jai? S S O super super. ம் என்ன ஒரு வழியா ஃபிக்ஸ் ஆயிருச்சா? எல்லாம் ஓகே ஆகி ஃபிக்ஸ் ஆயிருச்சா? வீட்டில் கணேஷா வைப்போம். ஓ, வீட்டில் பிள்ளையார் வாங்கி வைப்பீங்களா? ஓகே ஓகே. ம் பெரிய பிள்ளையாரா வாங்கி வைப்பீங்களோ? It's almost final stage. Wow, super super. ம் ம் வா வா, அருமை அருமை.
பையனா
ம் சொல்ல வேலை பார்த்தீங்களா? கடைசி வரைக்கும் அந்த ஃப்ரெண்டு கிட்ட சொல்லாமலே மறைச்சிட்டீங்க பாருங்க. ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு, ஆனா இப்பதான் வந்து சொல்றீங்கல்ல. ஹாய் மணி, வாங்க வாங்க. ம் no no first one feet தானா? ஓ, ஒன் ஃபீட் தானா? சரி சரி சரி.
இப்போ பழைய ஐடியில சேட் கமெண்ட் பண்ணாலும் காட்டலையா உனக்கு? எப்ப பண்ணீங்க? இப்ப வரத மணி காட்டுது. மணி பாய். இப்ப வரது மட்டும் தான் காட்டுது. முதல்ல பண்ணீங்களா? ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ்னு சொன்னேன். இன்னும் ஃபைனல் ஆகல. ம் ம். அதான் ஃபைனலுக்கு வந்துருச்சுல. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏதாவது டேட் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா? இப்ப பேசலாம் அப்ப பேசலாம்ட்டு. இப்போ அதெல்லாம் பண்ணிட்டு தான் வரேன் இதுல. அப்படியா? ம்ஹும். எனக்கு எதுவும் ஷோ ஆகலப்பா. இத்தனைக்கும் ஆல்ல தான் வச்சிருக்கேன். ஆல் கமெண்ட்ல தான் வச்சிருக்கேன். ஆனாலும் வரமாட்டேங்குது. Thank you thank you. Okay okay. ம். ஏதாவது டேட் ஏதாவது இந்த டே இப்போ பண்ணலாம் இப்போ பண்ணலாம் மந்த் அந்த மாதிரி ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா? நவம்பர் மந்த்துன்னு ஜஸ்ட்டு வாய் வார்த்தையாக தான் சொல்கிறாங்க. ஓ சூப்பர் சூப்பர். ம் ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Okay thank you. Happy Vinayagar Chaturthi many bye. எப்படி போச்சு உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி? லீவா இன்னைக்கு? மெனி பாய். என்னம்மா?
நான் இங்க வந்து படிக்கிறேன்.
ஆ கால் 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 கால்.
வேலை நான் சும்மா இங்க என்ன பண்றேன்?
ம். நவம்பர் மந்த் என்னோட பர்த்டே வந்துரும். ஓ அப்படிங்களா? என்ன டேட்டு நவம்பரு? ஆ
கொஞ்சம் படுத்துக்கோ.
லைவ்ல தேர்ட் லைக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. சுப்பி வாடா ப்ளீஸ் ராமு. ம்ஹும். நவம்பர் என்ன டேட்டு? பிபிஜே ஹாய் வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஏண்டா ஃபோனு கையில தாண்டா பிடிச்சிட்டு இருக்கேன், தட்டிக்கிட்டு விட்டுறாதம்மா, டம்முன்னு கீழே விழுந்துரும். கையை விடு. பிபிஜே ஹாய் வாங்க. லைவ்ல லைக் கொடுத்து அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
தாஸ்
யோசி யோசி ப்ளீஸ் யோசி, தட்டி மட்டும் விட்டுறது. அது மட்டும் இல்லாம என்னோட பர்த்டே டேட்ல முகூர்த்தம் இருக்கு.
லெஃப்ட்
ஸோ அதே டேட்ல மேரேஜ் வச்சா ஃபியூச்சர்ல ப்ராப்ளம்
வேஸ்ட்
வராது. ப்ராப்ளம் வராதா? வேண்டாம் வேண்டாம், அது டேட்டை மாத்தி பண்ணுங்க, வேண்டாம். நவம்பர் டென். ஓ சரி சரி, ஓகே okay.
November
ம் அது வேற ஏதாவது மாத்தி ஏதாவது பண்ணுங்க. நவம்பர் டென்னுங்கிறது அதுக்கு பிஃபோரா பண்ணுங்க, இல்லை அதுக்கு ஆஃப்டரா பண்ணுங்க. வை அப்படியோ பண்ணக்கூடாதுன்றாங்க, அது எனக்கு கரெக்டா தெரியல.
சொல்வாங்க. எங்க வீட்ல வேணா அம்மாங்கலாம் கேட்டு பாருங்க. பெரியவங்க இருந்தா கண்டிப்பா சொல்வாங்க பண்ணக்கூடாதுன்ட்டு. அதனால தான் சொன்னேன் நானு. சாப்பிட்டாச்சா மேடம்? கருப்பான் ஹாய் வாங்க. திருச்சி ஹாய் வாங்க. சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? லைவ்ல ஃபோர்த் லைக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்ன? பண்ணினா மேரேஜ் டேட்டு மறக்காம ஞாபகத்துல இருக்கும். ஐயோப்பா! என்ன ஒரு புத்திசாலித்தனம். ம். பர்த்டே டேட்ட மறக்க மாட்டீங்க. ஆனா மேரேஜ் டேட்ட மறந்துருவீங்களா?
நம்ம
சாத்தி தான் இருக்கும். சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லைன்னா பட்டாசு அடிப்போமா?
ஆமா.
ரொம்ப சவுண்டோடமா எனக்கு சட்டமா எனக்கு சட்டமா சட்டமா ஆ ஆ ஆ
பர்த்டே டேட்ட மறக்க மாட்டாரு. ஆனா மேரேஜ் டேட்ட மறப்பாரு. இது என்னங்க நியாயம்? ம். இல்ல. இல்ல போ. ம். சிரிக்காதீங்க, சொல்லுங்க.
ஏண்டி எனக்கு யாரும் போயிட்டு வாடி.
ப்ளீஸ் சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க நண்பர்களே.
பாட்டில் சோஃபால வச்சுட்டேன். நான் பாட்டில் யாரும் வாங்கிட்டு வாயேன். சாப்பாடு பசிக்குது, நான் வாங்கிட்டு வாயேன்.
பர்த்டேக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் விஷ் பண்ணுவாங்க. ஸோ இன்ஸ்டன்ட்டா ஞாபகம் இருக்கும். என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எல்லாம் லைவ்ல லைக் பண்ணிங்க. நம்ம லைவ்ல மட்டும் எனக்கு பர்பிள் தெடு
தெரியலையே. சரி தள்ளி வா.
பாடு தெடா
தெரியுது தெரியுது. பிங்க் தான் இருக்கும்.
நம்ம பர்பிளா தெடு லைவ்ல.
அது லைட் வெளிச்சத்துக்கு அப்படிதான் தெரியும். ம். சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு நியாயம் வேண்டாமா?
மா வலையில புக் எடுத்து மேல வை.
தயவு செஞ்சு எடுத்து வச்சுடுறா புக்கெல்லாம். வீணாக்கிடாதீங்க.
மா அது சோஃபால வை.
ம்.
நல்லா
நீ எடுத்து வை. நீ எடுத்து வை.
எனக்கு வலையில இருக்கு சோஃபால போமா.
ஓவரா பண்ணாத, எடுத்து வைடி.
மா எடுத்து வையேன்.
ம். நீ எடுத்து வையம்மா.
நீ பெஞ்சு கேட்டுக்கிறேன். மா மா நான் பெஞ்சு கேட்டுக்கிறேன்மா, பெஞ்சு கேட்டுக்கிறேன்.
பக்கத்துல தானே இருக்க.
எடுத்து இங்க பாரு
ஃபியூச்சர் பிளானோட இருக்கணும்னு பெரியவங்க சொல்லி தந்திருக்காங்க.
மா, இங்க பாருங்க எட்டல
ஓ! சரி, சரி. ம். யாரப்பா அந்த பெரியவங்க? நான் பார்க்கணும். யார் அந்த பெரியவங்க?
அப்படியே வீட்டுக்கு வந்த நேற்று சாப்பாடு இல்லையா உனக்கு? வேணா நீ போய் வாங்கிக்கோ. சரி வண்டியை தரோம். அதெல்லாம் தர முடியும். நான் வந்து போவேன்.
பொதுவா சொல்லுவோம்.
ஆனா அங்க குட்டியா அங்க வேலை, நான் வீடை பெருக்கணும்.
நீங்களே அடிச்சு விட்டு பொதுவா சொல்லுவோமா? ஆ சொல்லுங்க பார்க்கலாம்.
அதுக்கு என்ன பண்ணணும்? வீடு பெருக்கணும்.
நீங்களே தானே சொல்றீங்க, அப்புறம் பொதுவா சொல்றோமா?
ஏன்னா கொட்ட வேலை.
அவர் பெயரு ஜெயபிரகாஷ்னு.
ஒரு வாரம் நான் வீடு பெருக்க போனேன்னா ஒரு நிமிஷம்
ம் தெரியும் தெரியும், அது நீங்க தானே எனக்கு தெரியும். ஆ டேய் டேய் தயவு செஞ்சு ஃபேன் போடுறா.
பெருக்க போறேன்.
மோனிஷ், தயவு செஞ்சு ஃபேனை போடு மோனிஷ்.
இல்லைன்னா ஃபேன் போட்டுட்டே பெருக்கிறேன்.
என்ன பண்ண எப்பா?
அம்மா ஃபேன் ஆஃப் பண்ணிடுவேன், ஓகேவா?
ம் தெரியும், அவரு அந்த பெரிய மனுஷன் யாருன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நீங்க சொல்லாமலே எனக்கு தெரியும்.
சரி, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டா.
தயவு செஞ்சு வேணாம் மோனிஷ், உள்ள போயேன்.
எப்படி படுக்கிறது? மேல கொஞ்சம் வீடு வீடு போமா படுக்கணும். நான் இப்போ ஃபேன்
நீங்க சொன்னதையும் கன்சல்ட் பண்றேன். ம் வீட்டுல கேட்டு பாருங்க, அவங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குன்னு கேட்டு பார்த்துட்டு நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஏட்டி சும்மா இருமா, முடியல என்னால.
ஃபேனை போடாடா.
நீ ஏன்டி இப்படி கத்துற? பா உள்ள போயேண்டா.
மணிக்கு வீடு கட்டுறேன்.
டேய் மனசாட்சி இல்லையாடா உனக்கு? மோனிஷ், உனக்கு மனசாட்சி அம்மா.
மா தொடப்பு கட்டையில அடிக்கிறான்.
மோனிஷு, என்னோட பர்த்டே டேட்ல தான் என்னோட மாமாக்கும் மேரேஜ் ஆச்சு.
ம் மா தொடப்பு கட்டையில
ஷோ அவரும் நல்லா தான் இருக்காரு. ம் ம் உங்களோட பர்த்டே டேட்ல, அவரோட பர்த்டே டேட்ல ஆகலல்ல மோனேஷுமா?
மா
ரெண்டு பேருக்கும் ஒன்றும் முடியலன்னு நினைக்கிறேன் நான். ஏய் தயவு செஞ்சு கூட நீ தொடரத்தை கூட எடுத்து வைப்போ. யோசிச்சு ஃபேன் போடு. தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கடா. ம் எஸ் எஸ் ஓகே ஓகே. ம் பா மா ஃபோன் கையில் தான் பிடிச்சிட்டு இருக்கேன் நானே. நீ ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிகிட்டு இருக்க. கதவு துறை யோசி, கதவு துறை.
பையன் சாப்பாடு போட்டான்.
சரி அப்புறம் வரும். Okay okay bye bye. Nice to meet you your after long break. Oh same. டேய் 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 அதை விட்றா. லைவ்ல ஃபிஃப்த் லைக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ரோஷி.
ப்ளீஸ்.
ஆஹா, இது வேண்டாம், வேற கவர். அந்த பை மாதிரி இருக்கு, அதை எடுத்துக்கோ.
என்ன பையன்?
எதனா ஒரு பைய எடுத்துக்கியே.
பூவா?
ஆஹா, அதெல்லாம் இல்லை, வேணும் எனக்கு.
இது
மூணு மாசம் தான் நீ அடி வாங்குவ.
நான் இதை ஒன்று
இதுதான். சரி போ, அதுலயே அள்ளி போடு போ.
நான் பாப்பா பாப்பா. நோ பாப்பா, நோ பாப்பா. நான் ஃபோன் பார்ப்பேன். என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? ஃபோன் பார்ப்பேன்.
ஷூ, ஒன்றும் பண்ணல. யோசி, கொஞ்ச நேரம் தள்ளி உட்கார்றா ப்ளீஸ் அம்மு. See baby.
மகனை நான் பார்த்துக்கலாம்.
ம் அம்மா, எனக்கு தெரியாது, அப்புறம் திட்டு வாங்கணும். அப்புறம் எனக்கு தெரியாது.
பா கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம்.